இவிஎம்மில் இருக்கக்கூடிய விவிபேட், இந்த விவிபேட் இருக்கக்கூடிய அத்தனை வாக்குச்சீட்டுகளையுமே எண்ண வேண்டும் என்ற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்துல தொடர்ச்சியா நடந்து வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நடந்த அந்த வழக்குல வந்து காரசார வாதங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பிரசாந்த் பூஷன் அவர்களும் சில வாதங்களை வச்சிருக்கிறாரு. அதே போல தேர்தல் ஆணையமே சில வாதங்களை வச்சிருக்கிறாங்க. நீதிபதிகளுமே தங்களுடைய கருத்துக்களை கூறி இருக்கிறாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
வழக்கை வந்து ஆஜராகி வாதிட்டது வந்து மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன். அப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்திலே வந்து இப்போ இந்த மாதிரி இவிஎம்ஸை மக்கள் நம்பல அப்படிங்கிற மாதிரி, அதனால வந்து நம்ம பேப்பர் பேஸ்டுக்கு மாற வேண்டியது இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல குறைந்தபட்சம் வந்து இந்த விவிபேட் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறது, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விவிபேடையாவது என்னணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாதத்தை முன்வைத்த போது நீதியரசர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மக்கள் வந்து EVM நம்பலன்னு எப்படி முடிவு பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். இவர் வந்து சர்வே மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டோன்னும் போது அவர் அப்படிப்பட்ட சர்வே எல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி நீதியரசர்கள் கமெண்ட் சொல்றாங்க. அப்போ தொடர்ந்து இவர் வந்து அப்போ அதற்கான காரணங்கள் என்னன்றதை நீங்க சொல்லுங்க, நம்ம அதை பத்தி வேணா டிஸ்கஸ் we will discuss அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க வந்து சில வாதங்களை இவர் முன்வைக்கிறார். அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ரெண்டு சிப், அதாவது EVM வந்து ஜென்ரலா ஒர்க் ஆகுறதுக்கு ஒரு சிப் இருக்கும், நார்மலான EVM உடைய ஆக்டிவிட்டிஸ்க்காக ஒரு சிப். இன்னொரு சிப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொகுதியிலையும் வேட்பாளருடைய எண்ணிக்கை மாறும், அதே போல வேட்பாளர்களுடைய வரிசை எண்கள் மாறும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய வேட்பாளர்களுக்கு வந்து அகர வரிசையில கொடுப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்காங்க. அதாவது சின்னம் இருக்காதான், ஆனா பதிவு செய்யப்பட்ட கட்சி, ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு சின்னங்கள் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு இப்போ நாம் தமிழரோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து சின்னங்கள் மாறுபடும். அப்போ அவங்களுக்கான வேட்பாளர்களுக்கு அடுத்த கட்டம், அதற்கு பிறகு சுயேட்சை வேட்பாளர், இப்படி மூன்று கட்டமா பார்க்கப்பட்ட அவங்களுடைய அகர வரிசைப்படி தான் அந்த சீரியல் நம்பர்ஸ் இருக்கும் இதுல. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு இடத்துலையும் வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை மாறும். அந்த ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய வேட்பாளர் முதல் இடத்துல இருப்பார், இன்னொரு இடத்துல அவர் சீரியல் நம்பர்ல வேற பொசிஷன்ல இருப்பார். அப்போ இதையெல்லாம் வந்து கரெக்டா செட் பண்ற மாதிரியான இன்னொரு சிப்பு வந்து வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு விதமான சிப் வந்து இதுல இருக்கு. அப்போ அந்த ரெண்டாவது சிப்பை வந்து யூஸ் பண்ணி இப்போ இந்த பர்டிகுலர் பார்ட்டி வந்து இப்போ மதுரையில வந்து நம்பர் டூல இருக்கு, இப்போ தேனியில அவங்க நம்பர் ஃபோர்ல இருக்காங்க, ராமநாதபுரத்துல நம்பர் சிக்ஸ்ல இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான இது பண்ணி அந்தந்த இடத்துல அந்த பார்ட்டிக்கு மட்டும் ஒரு கூடுதலான வாக்குகள் விழுகிற அளவிற்கு அந்த சிப்ல வந்து ஒவ்வொரு சிப்புக்கும் ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ப்ரோக்ராம் பேஸ்டா தான் அந்த சிப் ஒர்க் பண்ணும். அப்போ அந்த ப்ரோக்ராம்ல வந்து இப்படியான வேலைகளை செய்ய முடியும் அப்படின்னு அவர் பிரசாந்த் பூஷன் வந்து சொல்றாரு. இதுல இன்னொரு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் அவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி சிப்ல நீங்க பண்ற மேனிப்புலேஷனை வந்து குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்துல செய்யற மாதிரி கூட செட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டுக்கு முதல் கட்ட தேர்தல் நடக்குது. அப்ப ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணிக்கு போலிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நீங்க உதாரணத்துக்கு வந்து ஒரு எட்டு மணில இருந்து இல்ல ஏழு முப்பதுல இருந்து இதை வந்து நீங்க இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த கோடிங்ல வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம். இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற நேரம் நீங்க பார்க்கல ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறார். இப்போ இந்த இடத்துல என்னுடைய சொந்த அனுபவத்தை நான் சொல்றேன். இப்போ நாங்க திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியில என்ன பண்ணுவோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது இந்த இவிஎம் மிஷின்ஸ்க்கெல்லாம் மார்க் போலிங்னு ஒண்ணு வைப்பாங்க. கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணி இந்த மாதிரி மார்க் போலிங் வைக்கிறோம்னு சொல்லும்போது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து போகலாம். சில பார்ட்டிஸ் வந்து அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. பட் திமுக வழக்கறிஞர் அணி பொதுவாக எல்லா முறையும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நானே பர்சனலாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இப்போ அதுல எனக்குன்னு சில ஒரு இவிஎம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறாங்கன்னா அந்த இவிஎம்ல வந்து நான் வந்து நூறு ஓட்டு போல் பண்ணுவேன். அந்த நூறு ஓட்டை நான் வந்து எந்த வருஷப்படி போல் பண்ணியிருக்கேங்கிறத நான் பக்கத்துல ஒரு பேப்பர்லயோ இதுலயோ நம்ம கிரிக்கெட் ஸ்கோர் கொடுக்குற மாதிரி குறிச்சு வச்சிடலாம். என்டையரா அது முடிந்த பிறகு நம்ம அந்த கண்ட்ரோல் யூனிட்டை ஆன் பண்ணி அந்த நான் போல் பண்ண அந்த நூறு வாக்குகளும் நான் வந்து குறிச்சு வச்சபடி அந்த கவுண்ட்டும் இந்த கவுண்ட்டும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத நாங்க வந்து அக்செப்ட் பண்ணி நாங்க சைன் பண்ணுவோம். ஸோ இது மாதிரியான ஃபார்மாலிட்டி வந்து எப்போதுமே இருக்கு. இப்போ இந்த தேர்தலையும் வந்து இருக்கு. ஆனா இப்போ இவர் பிரசாந்த் பூஷன் சொன்னதுபடி என்னன்னா, நீங்க அதே மிஷினை அவங்க ஏற்கனவே வந்து தேர்தல் நாளன்று இது நடக்கிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருந்தாலும் அதை நம்ம தேர்தலுக்கு முன்பாக ஒரு வாரத்துக்கு முன்பாக இது நடக்கும், ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்பாக அந்த இறுதி வேட்பாளர் பட்டியல் வந்து உறுதி செய்யப்பட்டு சின்னங்கள்லாம் இது பண்ணி எந்த சின்னம் எந்த இடத்துல இருக்குங்கிறது எல்லாமே உறுதியான பிறகு இந்த மார்க் போலிங் நடக்கும். அப்போ இது நம்ம பண்ணும்போது இது வந்து எந்த இடத்துலயும் ரிஃப்ளெக்ட் ஆகாது அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் வாதத்துல இருக்கிறார். ஏன்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு டைம் பாம் செட் பண்றோம். டைம் பாம் வந்து நீங்க அந்த டைம் பாம் இருக்க இடத்துல இருந்தால் கூட அது ஒண்ணுமே நடக்காது. அது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தான் வெடிக்கிற மாதிரி அது செட் செய்யப்பட்டிருக்கும். அதே போலதான் இதுல வந்து மேனிப்புலேட் பண்றாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் தன்னுடைய வாதத்தில் சொல்லியிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா தேர்தல் நாளன்றும் பாத்தீங்கன்னா பது தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு முன்பாக அந்த பிஎல்ஏ டூன்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஏஜென்ட் டூன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட் வந்திருப்பாங்க. அவர்கள் முன்னிலையில் அங்க இருக்கக்கூடிய பிரசைடிங் ஆபீசர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு பத்து ஓட்டு இருபது ஓட்டு போல் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரையும் போட சொல்லுவாங்க. போட சொல்லிட்டு அதை வந்து அவர் கண்ட்ரோல் யூனிட்ல ப்ரெஸ் பண்ணி காமிப்பார். காமிச்சு அந்த ஏஜென்ட் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது வந்து சரிதான் அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் போலிங் ஸ்டார்ட். அப்ப இதெல்லாம் எப்போ ஆகும்னா ஆக்சுவல் போலிங் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நடந்துரும். அப்போ இன்னைக்கு பிரசாந்த் பூஷன் சொன்னபடி என்னன்னா, எக்ஸாக்டா போலிங் ஹவர்ஸ்ல மட்டும் இப்ப seven to five or eight to six அப்படின்னா அந்த டைம்ல மட்டும் எக்ஸாக்டா இது மேனிப்புலேட் ஆகுற மாதிரி அவங்க வந்து செட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஒருத்தருடைய வாதத்தில் வைத்திருக்காங்க. அப்போ இதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு அவர் ஒரு தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு கேள்வியை வந்து நீதியரசர்கள் எழுப்புறாங்க. எழுப்பும் பொழுது இப்போ இதை வந்து நீங்க எப்போது செக் பண்றதுக்கு நீங்க ப்ரொவிஷன் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன இவங்க சொல்றாங்க, தேர்தலுக்கு முன்பாகவும் பின்பாகவும் அதே போல வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவும் பின்பாகவும் இதை வந்து செக் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து நாங்கள் வந்து தேவைக்கு ஏற்ப, அதாவது வேட்பாளர்கள் வந்து வேண்டுகோள் வைத்தால் மட்டும்தான் நாங்க வந்து இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் மணீந்தர் சிங் அப்படின்பவரோடு இன்றைக்கு ஆஜராகியிருந்தார். அவர் வந்து சொல்லுகிற வழக்கத்தில் அவர் அதை சொல்லியிருக்கிறார். அப்போ அதை தொடர்ந்து இவர் நம்முடைய பிரசாந்த் பூஷன் அடுத்த வாதங்கள் வைக்கும்போது என்ன சொல்றாருன்னா, வளர்ந்த நாடுகளான ஐரோப்பிய நாடுகளிலே கூட இன்னைக்கு இது மாதிரியான தவறுகளுக்கு வந்து அங்கே வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க இன்னைக்கு பழையபடி வந்து பேப்பர் பேஸ்டு போலிங்க்கு மாறிட்டாங்க. அதனால நாமும் வந்து இந்த இவிஎம்ஸை விட்டுட்டு பழைய மாதிரி வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே, அப்போ சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெர்மனி வந்து ஜெர்மனி கோர்ட்லயே வந்து இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து அதுல வந்து மேனிப்புலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஜெர்மனி கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. ஸோ ஜெர்மனி வந்து இந்த மாதிரி மா பேப்பர் பேஸ்டு ஓட்டிங்க்கு மாறி இருக்காங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. அப்போ சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, இவர் ஜஸ்டிஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவ் கண்ணா தீபாங்கர் தத்தா அமர்வுல தான் இது விசாரணைக்கு வந்தது. தீபாங்கர் தத்தா என்ன சொல்றாருன்னா, நீங்க ஜெர்மனியை விட நான் என்னுடைய ஸ்டேட்டான வெஸ்ட் பெங்காலுடைய மக்கள் தொகை வந்து அதிகம், ஸோ அங்க பண்ற மாதிரி நம்ம பண்ண முடியாது, அதனால வந்து நீங்க இப்படி என்னன்னு சொன்னாலும், அதாவது அவர் குறிப்பிட்ட அடுத்த நீதியரசர் என்ன சொன்னாங்கன்னா, மிஷின்லயே தப்பு பண்ணா ஹியூமன் எரரும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல, அப்ப மேனும் நாளைக்கு தப்பு பண்ணுவாங்கல்ல, அப்ப இதற்கு என்னதான் முடிவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இரண்டு மூன்று விதங்களான வாதங்களை, ஒரு யோசனைகளை வந்து பிரசாந்த் பூஷன் முன்வைத்தார். என்ன அப்படின்னா வந்து, ஒண்ணு நம்ம மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு மாறணும், அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நான் முன் முன்னர் குறிப்பிட்டதை போல இப்போ நம்ம இவிஎம் மிஷின் ஆன் பண்ண உடனே அந்த விவி பேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல ஒரு லைட் மாதிரி எரியும். நம்ம நம்ம ப்ரெஸ் பண்ற சின்னத்துக்கு கரெக்டா அந்த சின்னம் வந்து அந்த விவி பேட்ல தெரியும். ஆனால் தெரிந்து விட்டு அந்த பேப்பர் விழுகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ஏழு செகண்ட் நிற்கும், அதோட நம்மளை அனுப்பிச்சிருவாங்க. அந்த பேப்பர் உள்ள போ விழுகுதா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அப்போ ஒரு வேளை இப்ப நீங்க ஒரு குறிப்பிட்ட சின்னத்துக்கு வாக்களிக்கிறீங்க, அந்த பேப்பர் அதுல விழுகலை, வேற பேப்பர் மட்டும் வேற கட்சிக்கு நீங்க போகும்போது மட்டும் பேப்பர் விழுகிற மாதிரி இப்படியான செட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து பேப்பர் விழுகிறத எல்லாரும் பார்க்கணும், டிரான்ஸ்பரண்டா எல்லாத்துக்கும் தெரிகிற அளவுக்கு வந்து அது வந்து செட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்திருக்கிறார். இன்னொன்னு வந்து நம்ம ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கே ஐந்து EVM தான், ஐந்து வாக்குச்சாவடி தான் அப்படின்னா இது வந்து not even two percent அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஒரு சில பெரிய வாக்குச்சாவடிகளை பெரிய தொகுதிகளாக இருந்தால் அங்கே ஒரு பர்சன்ட் தான் வரும். ஏன்னா அஞ்சு இதோடைய பூத்துல மட்டும்தான் இதை நம்ம பார்த்தோம்னா. ஸோ அப்ப குறைந்தபட்சம், அதாவது நூறு சதவீதம் வந்து இதை வந்து என்னன்னு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இன்னும் வெவ்வேறு மனுதாரர்களும் இதே வழக்கில் இருந்தாங்க. அப்போ அவர்களின் சார்பாக வாதிட்ட கோபால் சங்கர நாராயணன் மூத்த வழக்கறிஞர், அதே போல சந்தோஷ் பால், அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆனந்த் கோவர், சஞ்சய் ஹெக்டே, அகமதி போன்றவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அப்படி நூறு சதவீதம் முடியலைன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீதமாவது அந்த விவிபேட்டை வந்து எண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் வந்து இது வந்து நேராகும், இது வந்து கூடுதல் பணிச்சுமைன்னுலாம் சொன்னாங்க. அப்படி சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வாக்குச்சாவடி, அதாவது ஒரு பூத் அப்படிங்கிறதுல வந்து அதிகம் போனா ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுக்குள்ளதான் இருக்கும், ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ஓட்டு தான் இருக்கும். அப்படிங்கும் போது நீங்க அதுல வந்து போலாகிற ஓட்டு ஒரு செவன்டி பர்சன்டேஜ்னு வச்சீங்கன்னா அப்போ வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுன்னா அந்த இடத்துல ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் தான் வரும். ஆக அதை வந்து நீங்கள் அதிகபட்சம் இன்னொரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணா அதை வந்து எண்ணி முடிச்சிடலாம், அது வந்து அவ்வளோ ஒரு கூடுதலான ஒரு நேரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான சஜஷன்ஸும் வந்து மற்ற வழக்கறிஞர்களும் கொடுத்தாங்க. இதற்கிடையில் வந்து இப்ப நீங்க உறுதியாக இவிஎம்ல தவறு நடக்கும்ன்றதை நீங்க எப்படி சொல்றீங்கன்னு சொல்லி நீதிபதிகள் மீண்டும் கேட்டபோது இன்னொரு ஒரு முக்கியமான வாதத்தை பிரசாந்த் பூஷன் முன்வைத்தார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த E V M machines, electronic voting machines and V V PAT யார் தயார் பண்றான்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசினுடைய இரண்டு பொதுத்துறை நிறுவனங்கள் தான் அதை தயாரிக்கும். ஒண்ணு வந்து இசிஐஎல், அதாவது Electronic Corporation of India Limited, இன்னொன்னு வந்து பிஹெச்இஎல், பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்ன்ற ரெண்டு கம்பெனி தான். இந்த இரண்டு நிறுவனங்களிலும் இயக்குநர்களாக பாஜகவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் முன்வைத்திருக்கிறார். அப்போ நீங்க இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் பாஜகவை சேர்ந்தவர் வந்து அந்த இயக்குனர் குழுவில் இருக்கிற போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல இருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பாக அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் வந்து அந்த நிறுவனத்துல வந்து இருக்கும். அதனால வந்து எங்களுக்கு வந்து சந்தேகத்திற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் பிரசாந்த் பூஷன் வந்து முன்வைத்தார். அப்போ தொடர்ச்சியாக அவர் வாதங்களை முன்வைத்த போது என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. யாருன்னா நீதிபதிகள் வந்து தேர்தல் ஆணைய வழக்கறிஞரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்படி ஒருவேளை மேனிபுலேஷன் வந்து உறுதியாகி நடந்ததுன்னா நீங்க என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க, அதற்கு ஏதாவது உங்களிடம் வந்து இது இருக்கா அப்படின்னு என்ன சட்ட சட்டப்பிரிவுகளில் தண்டிக்கப்படுவார்கள்னு கேட்கும் பொழுது அவர் மணிந்தர் சிங் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு நூத்தி முப்பத்தி ரெண்டு, பிரிவு நூத்தி முப்பத்தி ரெண்டு ஏ இரண்டு பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு தொடர்வதற்கு இது இருக்கு, தண்டிக்கப்படுவதற்கான வழிமுறைகள் இருக்குன்னு சொல்றாரு. அப்போ நீதியரசர் என்ன கேட்கிறார், சஞ்சீவ் கண்ணா என்ன கேட்கிறாருன்னா, இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான அஃபென்ஸ், இதுக்கு ஏன் நீங்க வந்து ஒரு தனியான ஒரு குற்றப்பிரிவு ஏன் கொடுக்கல? ஒரு இப்ப இந்திய தண்டனை சட்டம் ஐபிசின்னு சொல்றோம், இந்தியன் பீனல் கோட். இப்ப இந்தியன் பீனல் கோட்லயே நீங்க வந்து இதுக்கு தனியாக ஒரு இது பண்ணலாமே, எதற்காக வந்து நீங்க வெறும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மட்டும் இது பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். ஆக இப்படியாக இன்றைக்கு விவாதங்கள் தொடர்ச்சியாக போனது. இப்ப நிறைவாக வந்து இது வந்து ஏப்ரல் பதினெட்டுக்கு வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது வழக்கு வந்து அடுத்த கட்ட விசாரணை வந்து ஏப்ரல் பதினெட்டு அன்றைய தினம் வந்து இன்னும் அது முக்கியத்துவம் பெறுகிறது பெறுவதாக இருக்கும். ஏன்னா ஏப்ரல் பத்தொன்பது வந்து முதல் கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. அப்ப இந்த சூழல்ல வந்து அன்றைக்கு ஏப்ரல் பதினெட்டுல வந்து உச்சநீதிமன்றம் இதை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறது, என்ன விதமான உடனடியாக தீர்ப்பு கொடுக்க போதா? ஏன்னா இன்றைக்கு பொறுத்தளவு தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய வாதங்களை வைக்கல, இடையிடையே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் அவர்கள் பதிலளித்தார்களே தவிர மற்றபடி வந்து நம்முடைய வழக்கு தொடர்ந்த தரப்பு மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் தான் இன்றைக்கு தங்கள் வாதங்களை முன்வைத்தார், பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள். அப்போ தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய பதிலை வந்து அடுத்த கட்ட விசாரணையான ஏப்ரல் பதினெட்டில் வந்து அவங்க முன்வைக்கலாம். அதே போல இன்றைக்கே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் சார்பாக அவர்களுடைய தொழில்நுட்ப அதிகாரி ஒருவரும் வந்திருந்தார். ஒருவேளை இந்த மிஷின்ஸ் தொடர்பான தொழில்நுட்ப ரீதியான கேள்விகள் கேட்கப்பட்டால் அதற்கு பதிலளிக்க வேண்டும் அப்படிங்கிறவருக்காக அதனுடைய தொழில்நுட்பத்தில் சிறந்தவராக இருக்கக்கூடிய ஒருவரும் வந்திருந்தார். பட் இன்றைக்கு வந்து அவர் விசாரிக்கப்படுவதற்கோ இல்லை அவர் வந்து விளக்கம் எதுவும் அளிப்பதற்கான வாய்ப்பு வந்து ஏற்படலாம். ஒருவேளை அடுத்த கட்ட விசாரணையில் வந்து எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய வழக்கறிஞர் தன்னுடைய வாதங்களை வைக்கும் பொழுது அந்த தொழில்நுட்ப விவரங்களை வந்து அந்த அதிகாரி கூட தெரிவிப்பதற்கான வாய்ப்பு.